திருமா யார்? திருமா யார்? போர்க்குணத்தின் உடையாய், புறநானூற்றின் படையாய், ஆணவ கொலைக்கு தடையாய், மதத்தை உடைக்கும் மடையாய், சதிகளை இருக்கும் சடையாய், சாதிகளை நொறுக்கும் தடையாய். போர்க்குணத்தின் உடையாய், புறநானூற்றின் படையாய், ஆணவ கொலைக்கு தடையாய், மதத்தை உடைக்கும் மடையாய், சதிகளை இருக்கும் சடையாய், சாதிகளை நொறுக்கும் நடையாய், எரியும் நெருப்பில் குடையாய், விரியும் சூழ்ச்சிக்கு விடையாய், கொட்டும் இடியின் பறையாய், முட்டும் பகையின் விடையாய், பழமைக்கு என்றும் பகையாய், தீமையின் கண்ணுக்கு புகையாய். எரியும் நெருப்பில் குடையாய், விரியும் சூழ்ச்சிக்கு விடையாய், கொட்டும் இடியின் பறையாய், முட்டும் பகையின் விடையாய், வளமைக்கு என்றும் பகையாய், தீமையின் கண்ணுக்கு புகையாய், சீரும் சூழ்ச்சிக்கு சிகையாய், சிறுத்தைகளின் சிரிப்பு தொகையாய், புரட்டும் புரட்சி புயலாய், பேச்சில் நெருப்பின் பொறியாய், எதிரிகள் முகத்தில் கரியாய், எதிரிகள் முகத்தில் கரியாய், வாகை சூடும் வரியாய், இனம் மொழி காக்க வந்தவன் எங்கள் இதயத்தில் துடிப்பாய் நின்றவன்.